ஓம் சாந்தி. இன்றைய வாணி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, ஆத்ம உணர்வுடையவராக ஆகி தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் நினைவின் பலம் சேமிப்பு ஆகும். நினைவின் பலத்தின் மூலம் நீங்கள் முழு உலகத்தின் ராஜ்யத்தை பெற முடியும். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுடைய எண்ணத்திலும் கனவிலும் கூட இல்லாத எந்த ஒரு விஷயம் இப்பொழுது நடைமுறையில் ஆகியுள்ளது? பதில்: நாங்கள் பகவானிடம் ராஜயோகம் கற்றுக்கொண்டு உலகத்தின் அதிபதி ஆகிவிடுவோம், ராஜ்யத்திற்காக படிப்பை படிப்போம் என்பது உங்களுடைய எண்ணத்திலும் கனவிலும் கூட இருக்கவில்லை. சர்வ சக்திவான் தந்தையிடமிருந்து பலம் பெற்று நாங்கள் சத்யுகத்தின் சுயராஜ்ய அதிகாரி ஆகிறோம் என்ற எல்லை கடந்த குஷி இப்பொழுது உங்களுக்கு உள்ளது. ஓம் சாந்தி. இங்கு பெண் குழந்தைகள் பயிற்சி செய்விப்பதற்காக அமருகிறார்கள். உண்மையில் யார் ஆத்ம உணர்வுடையவராக ஆகி தந்தையின் நினைவில் அமருகிறார்களோ அவர்கள்தான் இங்கு கதியில் அமர வேண்டும். நினைவில் அமரவில்லை என்றால் அவரை ஆசிரியர் என்று கூற முடியாது. நினைவின் சக்தி இருக்கும், ஞானத்தில் சக்தி இல்லை. நினைவில் சக்தி இருக்கும், ஞானத்தில் சக்தி இல்லை. இதற்கு நினைவின் பலம் என்றே கூறப்படுகிறது. யோக பலம் என்பது சந்நியாசிகளின் வார்த்தையாகும். தந்தை கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துவது இல்லை. குழந்தைகளே, இப்பொழுது தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். எப்படி சிறிய குழந்தைகள் தாய் தந்தையை நினைவு செய்கிறார்கள் அல்லவா? அவர்களோ தேகதாரி ஆவார்கள். குழந்தைகளாகி நீங்களோ விசித்திரமானவர்கள். இந்த சித்திரம் இங்கு உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் விசித்திர தேசத்தில் இருப்பவர்கள் ஆவீர்கள். அங்கு சித்திரம் இருப்ப, அதாவது உடல் இருப்பது இல்லை. முதன் முதலில் நாமோ ஆத்மா ஆவோம்.
என்பதை பக்குவப்படுத்த வேண்டும். எனவே குழந்தைகளே, ஆத்ம உணர்வுடையவர் ஆகுங்கள். தன்னை ஆத்மா என்று நிச்சயம் செய்யுங்கள். நீங்கள் நிர்வாண தேசத்திலிருந்து வந்துள்ளீர்கள். அது ஆத்மாக்களாகிய உங்கள் அனைவரின் வீடாகும். உங்கள் பாகத்தை நடிக்க இங்கு வருகிறீர்கள். முதன் முதலில் யார் வருகிறார்கள்? இதுவும் உங்களுடைய புத்தியில் உள்ளது. உலகத்தில் யாருக்குமே இந்த ஞானம் கிடையாது. இப்பொழுது சாஸ்திரங்கள் போன்ற என்னென்ன படிக்கிறீர்களோ அவை அனைத்தையுமே மறந்து விடுங்கள் என்று தந்தை கூறுகிறார். கிருஷ்ணருடைய மகிமை, இன்னாருடைய மகிமை எவ்வளவு செய்கிறார்கள். காந்திக்கு கூட எவ்வளவு மகிமை செய்கிறார்கள். ஏதோ அவர் ராமராஜ்யம் ஸ்தாபனை செய்துவிட்டு போயிருக்கிறார் என்பது போல. ஆனால் சிவபகவான் கூறுகிறார், ஆதி சனாதன ராஜா ராணியின் விதிமுறை இருந்தது. தந்தை ராஜயோகத்தை கற்பித்து ராஜா ராணி ஆக்கினார். அந்த ஈஸ்வரிய பழக்க வழக்கத்தை கூட உடைத்து விட்டார். எங்களுக்கு ராஜாவின் ஆட்சி வேண்டாம், பிரஜைகளின் ஆட்சி, அதாவது பிரஜைகளின் மீது ராஜ்யம் வேண்டும் என்றார். இப்பொழுது அதனுடைய நிலைமை என்ன ஆயிற்று? துக்கமே துக்கம். சண்டையிட்டு கொண்டே இருக்கிறார்கள். அநேக வழிகள் ஏற்பட்டுள்ளன. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் ஸ்ரீமத் படி ராஜ்யத்தை பெறுகிறீர்கள். எந்த அளவு உங்களிடம் பலம் இருக்கும் என்றால் அங்கு படைகள் ஆகியவை இருக்காது. பயப்பட வேண்டிய எந்த விஷயமும் கிடையாது. இந்த லக்ஷ்மி நாராயணரின் ராஜ்யம் இருக்கும் பொழுது அத்வைத ராஜ்யமாக இருந்தது. கைத்தட்ட வேண்டிய வகையில் இரண்டு என்று இருக்கவே இல்லை. அதற்கு அத்வைத ராஜ்யம் என்றே கூறப்பட்டது. குழந்தைகளாகிய உங்களை தந்தை தேவதையாக ஆக்குகிறார். பிறகு துவைதம் இரண்டு பிரி இரண்டும் பிரியும் பொழுது ராவணன் மூலமாக மூன்றாவதாக அசுரராகி விடுகிறீர்கள். பாரதவாசிகளாகிய நாங்கள் முழு உலகிற்கு அதிபதியாக இருந்தோம் என்பதை இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். உங்களுக்கு உலகத்தின் ராஜ்யம் நினைவின் பலத்தினால் மட்டுமே கிடைத்திருந்தது. இப்பொழுது மீண்டும் கிடைத்து கொண்டிருக்கிறது. நினைவின் பலத்தினால் மட்டுமே கல்ப கல்பமாக கிடைத்து கொண்டிருக்கிறது. படிப்பில் கூட பலம் உள்ளது. எப்படி வழக்கறிஞர் ஆகிறார்கள் என்றால் பலன் உள்ளது அல்லவா? அது ஒரு பைசாவின் பலன். நீங்கள் யோக பலத்தினால் உலகத்தின் மீது ஆட்சி புரிகிறீர்கள். சர்வ சக்திவான் தந்தையிடமிருந்து பலம் கிடைக்கிறது. பாபா, நாங்கள் கல்ப கல்பமாக உங்களிடமிருந்து சத்யுகத்தின் சுயராஜ்யத்தை பெறுகிறோம் மற்றும் இழக்கிறோம், மீண்டும் பெறுகிறோம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். உங்களுக்கு முழுமையான ஞானம் கிடைத்துள்ளது. இப்பொழுது நாம் ஸ்ரீமத் படி முழுமையான உலக ராஜ்யத்தை பெறுகிறோம். உலகம் கூட சிறந்ததாக ஆகிவிடுகிறது. இந்த படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானம் உங்களுக்கு இப்பொழுது உள்ளது. நாம் இந்த ராஜ்யத்தை எப்படி பெற்றோம் என்ற ஞானம் இந்த லக்ஷ்மி நாராயணருக்கு கூட இருக்காது. இங்கு நீங்கள் படிக்கிறீர்கள், பின் சென்று அரசாட்சி புரிகிறீர்கள். யாராவது ஒருவர் நல்ல செல்வந்தர் வீட்டில் ஜென்மம் எடுக்கிறார் என்றால் இவர் முந்தைய பிரிவில் நல்ல, அதாவது முந்தைய பிறவியில் நல்ல கர்மம் செய்துள்ளார், தான புண்ணியம் செய்துள்ளார் என்று கூறப்படுகிறது அல்லவா? எப்படி கர்மமோ அப்படி பிறவி கிடைக்கிறது. இப்பொழுதோ இது இருப்பதே ராவண ராஜ்யமாக. இங்கு என்ன செயல் செய்தாலும் அது விகர்மமாக ஆகிவிடுகிறது. படி இறங்க வேண்டியுள்ளது. சதோ ரஜோ மற்றும் தமோவில் வரவேண்டியுள்ளது. ஒவ்வொரு பொருளும் கூட புதியதிலிருந்து பழையதாக ஆகிறது. எனவே இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு அளவற்ற குஷி இருக்க வேண்டும். நாம் உலகிற்கு அதிபதி ஆகிறோம் என்பது உங்களுடைய எண்ணத்திலும் கனவிலும் கூட இருக்கவில்லை. இந்த லக்ஷ்மி நாராயணரின் ராஜ்யம் முழு உலகத்தின் மீது இருந்தது என்பதை பாரதவாசிகள் அறிந்துள்ளார்கள். பூஜிக்கத்தக்க பூஜிக்கத்தக்கவர்களாக இருந்தவர்களே பூஜாரி என்று பாடவும் பா பாடவும் படுகிறது. இப்பொழுது உங்களுடைய புத்தியில் இது இருக்க வேண்டும். இந்த நாடகமும் மிகவும் அதிசயமானது. எப்படி நாம் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கின்றோம் என்பது யாருக்கும் தெரியாது. சாஸ்திரங்களில் எண்பத்தி நான்கு லட்சம் பிறவிகள் என்று போட்டு விடுகிறார்கள். இவை எல்லாமே பக்தி மார்க்கத்தின் பொய்யான விஷயங்கள் ஆகும் என்று தந்தை கூறுகிறார். ராவண ராஜ்யம் ஆகும் அல்லவா? ராமராஜ்யம் மற்றும் ராவண ராஜ்யம் எப்படி ஆகிறது என்பது குழந்தைகளாகிய உங்களை தவிர யாருடைய புத்தியிலும் இல்லை. ராவணன் ஒவ்வொரு வருடமும் எரிக்கிறார்கள். ராவணனை ஒவ்வொரு வருடமும் எரிக்கிறார்கள். எனவே எதிரியானார் அல்லவா? ஐந்து விகாரங்கள் மனிதனின் எதிரியாகும். ராவணன் யார், எதற்காக எரிக்கின்றோம், இது யாருக்குமே தெரியாது. யார் தங்களை சங்கம யுகத்தினர் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுடைய நினைவில் நாங்கள் இப்பொழுது புருஷோத்தமர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்பது நினைவில் இருக்கும். பகவான் நமக்கு ராஜயோகம் கற்பித்து நரனிலிருந்து நாராயணராக, இழிந்த நிலையிலிருந்து உயர்ந்த நிலையினராக ஆக்குகிறார். நமக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த நிரா நிராகாரமான பகவான் கற்பிக்கிறார் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எவ்வளவு அளவற்ற குஷி இருக்க வேண்டும். நாம் மாணவர்களாவோம் என்பது பள்ளிக்கூடத்தில் மாணவர்களின் புத்தியில் இருக்கிறது அல்லவா? அங்கோ சாதாரண ஆசிரியர் படிப்பிக்கிறார். ஆனால் இங்கோ உங்களுக்கு பகவான் கற்பிக்கிறார். படிப்பினால் இவ்வளவு உயர்ந்த பதவி கிடைக்கிறது என்று எண்ணும் பொழுது எவ்வளவு நன்றாக படிக்க வேண்டும். பாடம் மிகவுமே சுலபமானது. காலையில் அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் படிக்க வேண்டும், அவ்வளவே. நாள் முழுவதும் தொழில் ஆகியவை நினைவு மறந்து விடுகிறது. நாள் முழுவதும் தொழில் ஆகியவையில் நினைவு மறந்து விடுகிறது. எனவே இங்கு அதிகாலை வந்து நினைவில் அமருகிறீர்கள். பாபாவை மிகவும் அன்புடன் நினைவு செய்யுங்கள் என்று கூறப்படுகிறது. பாபா, நீங்கள் எங்களுக்கு கற்பிக்க வந்துள்ளீர்கள். நீங்கள் ஐந்தாயிரம் வருடங்களுக்கு பிறகு வந்து கற்பிக்கிறீர்கள் என்பது இப்பொழுது நமக்கு தெரிய வந்துள்ளது. பாபாவிடம் குழந்தைகள் வரும் பொழுது பாபா இதற்கு முன்பு எப்பொழுது சந்தித்துள்ளீர்கள் என்று கேட்பார். இது போன்ற கேள்வி எந்த ஒரு சாது சந்நியாசி ஆகியோர் கேட்க முடியாது. அங்கோ சத்சங்கத்தில் யார் வேண்டுமானாலும் போய் போய் அமர்கிறார்கள். நிறைய பேர் இருப்பதை பார்த்து எல்லோரும் உள்ளே நுழைந்து விடுகிறார்கள். நாம் கீதை, ராமாயணம் ஆகியவற்றை எவ்வளவு குஷியுடன் போய் கேட்டு கொண்டிருந்தோம் என்பதை நீங்களும் இப்பொழுது புரிந்துள்ளீர்கள். எதுவுமே புரியாமல் தான் இருந்தீர்கள். அவை எல்லாமே பக்தியினுடைய குஷியாகும். மிகவுமே குஷியில் நடனமாடிக்கொண்டு இருப்பார்கள். ஆனால் பிறகு கீழே இறங்கிக் கொண்டே வருகிறார்கள். பலவிதமான ஹடயோகம் ஆகியவை செய்கிறார்கள். ஆரோக்கியத்திற்காகவே எல்லாம் செய்கிறார்கள். எனவே இவை எல்லாமே பக்தி மார்க்கத்தின் பழக்க வழக்கங்களாகும் என்பதை தந்தை புரிய வைக்கிறார். படைப்பவர் மற்றும் படைப்பு பற்றி யாருக்குமே தெரியாது. வேறு என்னதான் இருக்கிறது? படைப்பவர் மற்றும் படைப்பை அறிந்து கொள்வதால் நீங்கள் என்னவாக ஆகிறீர்கள்? மேலும் தெரியாமல் இருக்கும் பொழுது நீங்கள் என்னவாக என்னவாக ஆகி விடுகிறீர்கள்? நீங்கள் அறிந்து கொள்வதால் செழிப்படைவர் செழிப்புடையவர்கள் ஆகிறீர்கள். தெரியாமல் இருக்கும் பொழுது அதே பாரதவாசிகள் திவாலாகிவிட்டுள்ளார்கள். பொய் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். உலகத்தில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது? எவ்வளவு பணம், தங்கம் ஆகியவற்றை கொள்ளையடித்து செல்கிறார்கள். அங்கோ நாங்கள் தங்க மாளிகை கட்டுவோம் என்பதை இப்பொழுது குழந்தைகளாகி நீங்கள் அறிந்துள்ளீர்கள். சட்டவியல், பாரிஸ்டர் ஆகியவை படிக்கிறார்கள் என்றால் நாங்கள் கூட தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று பின் இது செய்வோம், வீடு கட்டுவோம் என்று உள்ளுக்குள் இருக்கும் அல்லவா? நாம் சொர்க்கத்தின் இளவரசர் இளவரசி ஆவதற்காக படித்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு ஏன் புத்தியில் வருவதில்லை? எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். ஆனால் வெளியில் சென்றவுடனேயே குஷி மறைந்து விடுகிறது. சிறிய சிறிய பெண் குழந்தைகள் இந்த ஞானத்தில் ஈடுபட்டு விடுகிறார்கள். ஆனால் உறவினர்கள் ஒன்றும் புரிந்து கொள்வதில்லை. மந்திர ஜாலம் என்று கூறிவிடுகிறார்கள். படிக்க விட மாட்டோம் என்பார்கள். இந்த நிலைமையில் சிறியவர்களாக, அதாவது பதினெட்டு வயதிற்கு உட்பட்டவர்களாக இருக்கும் வரை தாய் தந்தையர் கூறியதை ஏற்க வேண்டியிருக்கும். நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நிறைய பூசல் ஏற்பட்டு விடுகிறது. ஆரம்பத்தில் எவ்வளவு சச்சரவு ஏற்பட்டன. பெண் குழந்தை நான் பதினெட்டு வயதினர் என்று கூற தந்தை இல்லை, பதினாறு வயதுதான் என்று கூறி சண்டை போட்டு கூட்டிச் சென்று விடுவார்கள். இளைஞர்கள் என்றாலே தந்தையின் கட்டளைப்படி நடக்க வேண்டும். வாலிபர் என்றால் பின் எது விரும்பினாலும் செய்யலாம். சட்டம் கூட இருக்கிறது அல்லவா? நீங்கள் தந்தையிடம் வரும்பொழுது தங்களது தங்களது லௌகீக தந்தையிடம் சம்மத கடிதம் வாங்கி கொண்டு வாருங்கள் என்ற சட்டம் உள்ளது என்று பாபா கூறுகிறார். பிறகு நடத்தை கூட பார்க்க வேண்டியுள்ளது. நடத்தை சரியில்லை என்றால் திரும்பி போக வேண்டி வரும். விளையாட்டில் கூட அவ்வாறு ஆகிறது. சரியாக விளையாடவில்லை என்றால் அவர்களை வெளியில் போய்விடு, மதிப்பை இழக்குமாறு செய்கிறீர்கள் என்று கூறுவார்கள். இப்பொழுது நாம் போர்க்களத்தில் இருக்கிறோம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். கல்ப கல்பமாக தந்தை வந்து நம்மை மாயை மீது வெற்றி அடையுமாறு செய்விக்கிறார். முக்கியமான விஷயமே பாவனமாக ஆவதற்கானதாகும். விகாரத்தினால் பதிதமாக ஆனீர்கள். காமம் மகா எதிரியாகும் என்று தந்தை கூறுகிறார். அது முதல் இடை கடை துக்கம் அளிக்கக்கூடியது ஆகும். யார் பிராமணர்களாக ஆகிறீர்களோ அவர்களே தேவி தேவதா தர்மத்தில் வருவார்கள். பிராமணர்களில் கூட வரிசை கிரமமாக இருக்கிறார்கள். பாபா மீது விட்டில் பூச்சி வருகின்றது. ஒரு சிலர் எரிந்து இறந்துவிடும், ஒரு சிலர் சுற்றிவிட்டு போய்விடும். இங்கும் வருகிறார்கள். ஒரு சிலரோ ஒரேடியாக சமர்ப்பணமாகி விடுகிறார்கள். ஒரு சிலர் கேட்டுவிட்டு பின் போய்விடுகிறார்கள். முன்பெல்லாமோ ரத்தத்தில் கூட பாபா நீங்கள் உங்களோட சாரி பாபா நாங்கள் உங்களுடையவர் ஆவோம் என்று எழுதி கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதாவது ரத்தத்தில் கூட பாபா நாங்கள் உங்களுடையவர்கள் ஆவோம் என்று எழுதி கொடுத்து கொண்டிருந்தார்கள். பிறகு மாயை தோற்கடித்து விடுகிறது. அந்த அளவு மாயையின் யுத்தம் நடக்கிறது. இதற்குத்தான் போர்க்களம் என்று கூறப்படுகிறது. இதையும் நீங்கள் புரிந்துள்ளீர்கள். பரமபிதா பரமாத்மா பிரம்மா மூலமாக அனைத்து வேதங்கள் சாஸ்திரங்களின் சாரத்தை புரிய வைக்கின்றார். படங்களோ ஏராளமாக தயாரித்துள்ளார் அல்லவா? நாரதருடைய உதாரணம் கூட இந்த நேரத்தினுடையதாகும். எல்லோருமே நாங்கள் லட்சுமி அல்லது நாராயணர் ஆகிவிடுவோம் என்று கூறுகிறார்கள். தந்தை கூறுகிறார், நாம் தகுதியுடையவர்களாக இருக்கிறோமா என்று.
உங்களை நீங்களே பாருங்கள் என்று தந்தை கூறுகிறார். நம்மிடம் எந்த ஒரு விகாரமும் இல்லையே. ஒரு நாரத பக்தர்களோ எல்லோரும் ஆவார்கள் அல்லவா? இது ஒரு உதாரணம் எழுதியுள்ளார்கள். நாங்கள் ஸ்ரீலக்ஷ்மியை மணம் முடிக்க முடியுமா என்று பக்தி மார்க்கத்தினர் கூறுகிறார்கள். தந்தை கூறுகிறார், இல்லை, ஞானம் கேட்டால்தான் சத்கதியை அடைய முடியும். பதீத பாவனனான நான் தான் அனைவருக்கும் சத்கதி செய்பவனாவேன். தம்மை தந்தை நம்மை ராவண ராஜ்யத்திலிருந்து விடுவித்து விடுவித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். அது ஸ்தூல யாத்திரை ஆகும். மன்மனாபவ என்று பகவான் கூறுகிறார். அவ்வளவே. இதில் அடி வாங்க வேண்டிய விஷயம் இல்லை. அவை எல்லாமே பக்தி மார்க்கத்தின் அடிகள். அரைக்கல்பம் பிரம்மாவின் பகல், அரைக்கல்பம் பிரம்மாவின் இரவு. பிகேக்களாகிய நமக்கு இப்பொழுது அரைக்கல்பம் பகலாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். நாம் சுகதாமத்தில் இருப்போம், அங்கு பக்தி இருக்காது. நாம் எல்லோரையும் விட செல்வந்தராக ஆகிறோம் என்பதை இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எனவே எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் முதலில் முர முரட்டு கற்களாக இருந்தீர்கள். இப்பொழுது தந்தை பட்டை தீட்டி வைரமாக்கி வைரமாக்கி கொண்டிருக்கிறார். பாபா வைர வியாபாரியும் ஆவார் அல்லவா? நாடக திட்டப்படி பாபா ரதம் கூட அனுபவம் நிறைந்தவருடையதை எடுத்திருக்கிறார். கிராமத்து பையன் என்ற பாடல் கூட உள்ளது. கிருஷ்ணர் கிராமத்து பையன் எவ்வாறாக முடியும்? அவரோ சத்யுகத்தில் இருந்தார். அவரையோ ஊஞ்சல்களில் ஊஞ்சலாட்டுகிறார்கள், கிரீடம் அணிவிக்கிறார்கள். பிறகு ஏன் கிராமத்து சிறுவன் என்று கூறுகிறார்கள்? கிராமத்து சிறுவர்கள் கருமையானவர்கள். இப்பொழுது அழகானவராக ஆக வந்துள்ளீர்கள். தந்தை ஞானத்தின் கழுவிலேற்றுகிறார் அல்லவா? இந்த சத்தியத்தின் தொடர்பு கல்ப கல்பமாக கல்பத்தில் ஒரு முறைதான் கிடைக்கிறது. மற்றது எல்லாமே பொய்யான தொடர்பாகும். எனவே here no evil, தீயதை கேட்காதீர்கள் என்று தந்தை கூறுகிறார். எனக்கும் உங்களுக்கும் நிந்தனை செய்து கொண்டே இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட விஷயங்களை கேட்காதீர்கள். ஞானத்தில் வரும் குமாரிகளோ எங்களுக்கு தந்தையின் சொத்தில் பங்கு உள்ளது என்று கூறலாம். ஏன் நாங்கள் அவற்றின் மூலம் பாரதத்தின் சேவையின் பொருட்டு சென்டர் திறக்கக்கூடாது? கன்யா தானமோ கொடுக்க வேண்டியே உள்ளது.
கன்யாதானமும் கொடுக்க வேண்டியே உள்ளது. அந்த பங்கை எனக்கு கொடுங்கள். நாங்கள் பின் சென்டர் திறப்போம். நிறைய பேருக்கு இது போன்ற யுக்தி கையாள வேண்டும். நிறைய பேருக்கு நன்மை உண்டாகும். இது போன்ற யுக்தி கையாள வேண்டும். இது உங்களுடைய ஈஸ்வரிய சேவையாகும். நீங்கள் கல் புத்தியை தங்க புத்தியாக ஆக்குகிறீர்கள். யார் நமது தர்மத்தினராக இருப்பார்களோ அவர்கள் நிச்சயம் வருவார்கள். ஒரு வீட்டில் ஒரே தேவி தேவதா தர்மத்தின் மலராக வெளிப்படுவார். ஒரு வீட்டில் ஒரே தேவி தேவதா தர்மத்தின் மலராக வெளிப்படுவார். மற்றவர்கள் வரமாட்டார்கள். உழைப்பு தேவைப்படுகிறது அல்லவா? தந்தை அனைத்து ஆத்மாக்களையும் பலவானாக ஆக்கி அனைவரையும் அழைத்து செல்கிறார். எனவே சங்கமத்தின் படத்திடம் கூட்டி வாருங்கள் என்று பாபா புரிய வைத்திருந்தார். இந்த பக்கம் இருப்பது கலியுகம், அந்த பக்கம் இருப்பது சத்யுகம். சத்யுகத்தில் இருப்பவர்கள் தேவதைகள், கலியுகத்தில் இருப்பவர்கள் அசுரர்கள். இதற்கு புருஷோத்தம சங்கம யுகம் என்று கூறப்படுகிறது. தந்தைதான் புருஷோத்தமராக ஆக்குகிறார். யார் படிக்கிறார்களோ அவர்கள் சத்யுகத்தில் வருவார்கள். மற்றவர்கள் எல்லோரும் முக்தி தாமத்திற்கு சென்று விடுவார்கள். பிறகு அவரவர் நேரத்தில் வருவார்கள். இந்த கால சக்கரத்தின் படம் மிகவும் நன்றாக உள்ளது. குழந்தைகள் சேவையில் ஆர்வம் இருக்க வேண்டும். அதாவது குழந்தைகளுக்கு சேவையில் ஆர்வம் இருக்க வேண்டும். நாம் இது போல சேவை செய்து ஏழைகளையும் முன்னேறச் செய்து அவர்கள் சொர்க்கத்திற்கு அதிபதியாக ஆக்கி விடுவோம். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நாம் ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ நாராயணருக்கு சமமாக ஆக முடியுமா? நமக்குள் எந்த ஒரு விகாரமும் இல்லையே. சுற்றி வரும் விட்டில் பூச்சியா இல்லை சமர்ப்பணம் ஆகுபவர்களா? தந்தையின் மதிப்பை இழக்குமாறு செய்யும் வகையில் அப்பேற்பட்ட நடத்தை ஒன்றும் இல்லையே என்று நம்மையே நாம் பார்க்க வேண்டும். இரண்டாவது பாயிண்ட், அளவற்ற மகிழ்ச்சியில் இருப்பதற்காக அதிகாலை அன்புடன் தந்தையை நினைவு செய்ய வேண்டும் மற்றும் கல்வியை கற்க வேண்டும். பகவான் நமக்கு கற்பித்து புருஷோத்தமராக ஆக்கி கொண்டிருக்கிறார். நாம் சங்கமயுகத்தினர் ஆவோம் என்ற இந்த போதையில் இருக்க வேண்டும்.
வரதானம், அனைத்து குணங்களின் அனுபவத்தின் மூலமாக தந்தையை வெளிப்படுத்தக்கூடிய அனுபவங்களின் மூர்த்தியாகுக. அனைத்து குணங்களின் அனுபவத்தின் மூலமாக தந்தையை வெளிப்படுத்தக்கூடிய அனுபவங்களின் மூர்த்தியாக ஆகுக. தந்தை எந்த குணங்களின் மகிமை பாடுகின்றீர்களோ, தந்தையின் எந்த குணங்களை மகிமை பாடுகின்றீர்களோ அந்த சர்வ குணங்களின் அனுபவ மூர்த்தி ஆகுங்கள். தந்தை ஆனந்த கடல் என்பதால் அந்த கடலின் அலைகளில் சதா அசைந்தாடிக்கொண்டே இருங்கள். யார் உங்களுக்கு தொடர்பில் வந்தாலும் அவர்களுக்கு ஆனந்தம், அன்பு, சுகம் என்ற அனைத்து குணங்களின் அனுபவத்தினை கொடுங்கள். அப்படி அனைத்து குணங்களின் அனுபவ மூர்த்தியாக ஆகுங்கள். அப்பொழுது உங்கள் மூலம் தந்தையின் முகம் வெளிப்படும். ஏனெனில் மகான் ஆத்மாக்களாகிய நீங்கள் தான் பரமாத்மாவை தன்னுடைய அனுபவ மூர்த்தி நிலையின் மூலம் வெளிப்படுத்த முடியும். ஸ்லோகன்: காரணத்தை நிவாரணமாக மாற்றம் செய்து அசுபமான விஷயங்களிலிருந்தும் கூட சுபமானதை எடுங்கள். ஸ்லோகன்: காரணத்தை நிவாரணமாக மாற்றம் செய்து அசுபமான விஷயங்களிலிருந்தும் கூட சுபமானதை எடுங்கள். அச்சா, ஓம் சாந்தி.